தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நார்வேவில் வெடித்திருக்கும் கண்டனங்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. பல தமிழ் ஆர்வலர்கள், தமிழர் சார்ந்த இயக்கங்கள் அனைவருக்குமே வந்து இந்த அறிக்கை அப்படிங்கிறது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எப்படி திரை மோகத்தில் வந்து தமிழர்களை வந்து உள்ளடக்கி அவர்களை வந்து பண்பாடு குறித்தோ கலாச்சாரங்கள் குறித்தோ எந்த ஒரு விழிப்புணர்வும் அடைய விடாமல் செய்தார்களோ அதே போன்ற ஒரு யுக்தியை நார்வேவில் கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ வருகின்ற இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இது போன்ற வெள்ளி, சனி, ஞாயிறு இது போன்ற தேதிகளில் வந்து ஒரு தமிழர் வரலாற்று சார்ந்து பண்பாடுகள் சார்ந்து இந்த கூறுகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற மாதிரி அண்ணன் மன்னர் மன்னன் அவர்களையும் அண்ணன் பாரி அவர்களையும் வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்து கரிகாலன் தமிழ் பேரவை அப்படிங்கிற நார்வே சார்ந்த தமிழ் சங்கங்கள் சார்பாக அழைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த இயக்கம் நடத்துகின்ற இந்த விழாவை ஒட்டிய அதே நாளில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் திரையுலகத்திற்கான ஒரு விருது தருகிறோம் அப்படிங்கிற பெயர்ல தமிழர் விருது அப்படிங்கிற பெயர்ல வழக்கம் போல தமிழ்நாட்டை எப்படி வந்து சினிமா துறை அப்படிங்கிறது வந்து தெலுங்கர்கள் கையில் சிக்கி இருக்கிறதோ அதே போன்ற ஒரு யுக்தி அங்கேயுமே கையில் எடுத்து தமிழர் விருது அப்படிங்கிற பெயரை மட்டும் வைத்து அதிகமாக சுதா கொங்கரா போன்ற கன்னடர்கள், அதே காந்தாரா போன்ற படங்களுக்கு, அது அடுத்து சார் அப்படிங்கிற போஸ் வெங்கட் நாயுடு அவர்களுடைய படத்திற்கு, இப்படி இவர்களுடைய படத்திற்கு எல்லாம் விருதுகளை தருகிறோம் அப்படிங்கிற பெயர்ல தமிழர் விருது அப்படிங்கிற பெயரிட்டு ஸோ அங்கேயுமே இவர்களை தமிழர் அப்படிங்கிற ப்ரொஜெக்ட் பண்ணி முழுக்க முழுக்க ஒரு மறைமுக அரசியலையும் மடைமாற்றும் அரசியலையுமே வந்து நடத்துகிறார்கள். கண்டிப்பாக இது போன்ற நாட்கள்ல பார்த்துட்டோம் அப்படின்னா நார்வே கணிசமான அளவில் தமிழர்கள் அங்கு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை வந்து தன் பக்கம் திசை திருப்பி முழுக்க முழுக்க அவர்கள் வரலாற்று சார்ந்தோ இல்லை அவர்களுடைய பண்பாடுகள் சார்ந்தோ இல்லை அவர்களுடைய கலாச்சாரத்தை சார்ந்த எந்த ஒரு விழிப்புணர்வுமே வந்து யாரும் அவர்கள் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால சாமானிய மக்கள் நடத்துகின்ற இது போன்ற நிகழ்ச்சிகளை மடைமாற்றி மாறாக திரை கவர்ச்சியின் பக்கம் திசை திருப்புவதற்காக அந்த மூன்று நாட்கள்ல வந்து இந்த மாதிரியான படங்களை வெளியிட்டு இதுல வந்து அண்ணன் வெற்றிமாறன் அவர்களையுமே வந்து ரொம்ப கெஞ்சி கூத்தடிலாம் திரும்ப அழைச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் திரும்ப அப்படி சொல்றேன்னா, கடந்த முறையே இந்த விருது அப்படிங்கிறது விடுதலை படத்துக்கு நாங்கள் தருகிறோம் சொல்லிட்டு அவரை மட்டும் தமிழராக ஒருவர் அழைத்திருக்கிறார்கள். ஸோ அந்த முறை சரியான உகந்த மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதுனால அந்த விருதை வாங்கி பக்கத்தில் உள்ள குப்பை தொட்டி பக்கம் வைத்து விட்டு வந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பாரி அவர்கள் கூட வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்படிலாம் வந்து புறக்கணிக்க இடத்துல நாம ஏன் போனோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள் இருக்கு. மீண்டுமே இந்த முறை அவருக்குமே அழைப்புகள் அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ இப்படி இவர்கள் எல்லாம் வந்து ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் அழைத்து அதுல கொஞ்சம் வந்து ஊர்கா மாதிரி கொஞ்சம் ஒரு தமிழரை வந்து உள்ள அடக்கி வைத்து விட்டார்கள் அப்படின்னா தமிழர் விருது அப்படிங்கிற ஆயிடும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா? கன்னடர்களுக்கான படமாக இருக்கின்ற காந்தாரா படத்திற்கு ஏன் தமிழ் விருது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வருகிறது. தமிழ்நாட்டில் செய்யும் அதே சூழ்ச்சியை நார்வே மக்களிடம் செய்து திரை கவர்ச்சி பக்கம் அவர்கள் திசை திருப்ப பார்க்கிறார்கள். சுதா கொங்கரா அவர்களோட போஸ் வெங்கட் அவர்கள் எண்ணற்ற திராவிடர்கள் அப்படிங்கிற போர்வையில் மறைந்து கொண்டிருக்கின்ற பல பிறமொழியாளர்களை அழைத்து தமிழர் விருது அப்படிங்கிற கொடுக்கிறார்கள். இதுக்கு நம்ம கண்டிப்பா வந்து கண்டனத்தை தெரிவித்தே ஆகணும். ஸோ அதே போன்ற அந்த நாட்களை பார்த்தோம் அப்படின்னா சாமானிய மக்கள் நடத்துகின்ற இது போன்ற விழுமியங்கள், குறிப்பாக வந்து கலாச்சாரங்கள் சார்ந்து பண்பாடுகள் சார்ந்து நடத்துகின்ற இது போன்ற நிகழ்ச்சிக்கு நாம் உறுதுணையாக நிற்க வேண்டும். மக்களை நம்ம அதை பக்கம் திரட்ட வேண்டும். இது போன்ற கேளிக்கைக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் சிக்கி தவிப்பது போதாது என்று உலக தமிழிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க முயல்கிறார்கள். இதை நம்ம கண்டிப்பாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒருவேளை இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.